அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே இவ்வாறு சொன்னார், வஸல்லி அலைஹிம் இன்ன ஸலாத்தக சகனுன் லஹும். நாயகமே, மோமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு தாங்கள் துஆ செய்யுங்கள். நிச்சயமாக முஸ்லிம்களுக்காக வேண்டி நீங்கள் கேட்கக்கூடிய துஆ அந்த மக்களுக்கு நிம்மதியான அமைதியான வாழ்வை வழங்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்னார். அல்லாஹ் தஆலா நபியினுடைய துஆ யாருக்கு கிடைக்குமோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிம்மதியான மகிழ்ச்சியான அமைதியான வாழ்வை அல்லாஹ் தஆலா வழங்குகிறார். இன்றைய பயானில நபியினுடைய துஆவை கொண்டு வாழ்க்கையில உன்னதமான உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற சில சஹாபாக்களுடைய வரலாறு குறித்து நாம் பேசுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக ஒரு முறை ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபி வருகிறார். சையதுனா ஜாபிர் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நான் பார்ப்பதற்காக சென்றேன். அவர்களை சந்தித்து அவர்களுக்கு நான் சலாம் சொன்னேன். அப்போது வள வழமைக்கு மாறாக நபியினுடைய முகமோ வாடி போய் இருந்தது, முகத்திலே வாட்டம் தெரிந்தது. அப்போது நான் புரிந்து கொண்டேன், அல்லாஹ்வுடைய தூதர் இன்றைக்கு சாப்பிடவில்லை, நாயகம் சாப்பிடவும் இல்லை, அவருடைய வீட்டிலே அவர்களுக்கு சாப்பாடு இல்லை என்பதை புரிந்து கொண்ட நான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு உணவு கொடுக்க வேண்டுமே, அவர்களுடைய பசியை போக்க வேண்டும் என்பதாக நினைத்துக் கொண்டு வேகமாக என்னுடைய வீட்டிற்கு வந்தேன். வீட்டிற்கு வந்த நான் ஜாபிர் சொல்கிறார். அது சரி, நான் ஜாபிர் அவர்கள் அவருடைய வீட்டிற்கு வந்து அவருடைய மனைவியை பார்த்து கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதர் பசியாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும், நம்முடைய வீட்டில் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்ட பொழுது அவருடைய மனைவி சொன்னார்கள், நம்முடைய வீட்டிலே நம்முடைய பிள்ளைகள் சாப்பிடுவதற்கு தேவையான ரொட்டி சுடுவதற்கு தேவையான கொஞ்சம் மாவு மட்டுமே இருக்கிறது என்பதாக மனைவி சொன்ன பொழுது ஜாபிர் சொன்னார்களாம், ரசூலுல்லாஹ்வுக்கு நாம் உணவு கொடுக்க வேண்டும், வெறுமனே ரொட்டி கொடுத்தால் போதுமாக நம்முடைய வீட்டிலே வேறு என்ன இருக்கிறது என்று கேட்ட பொழுது மனைவி சொன்னாங்க, நம்ம வீட்டில் ஒரு ஆடு இருக்குது என்பதாக சொன்னார். அப்பொழுது ஜாபிர் சொன்னார்கள், அந்த ஆட்டை அறுத்து அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி ஒரு குழம்பை தயார் செய்து கொடு, ரொட்டிகளையும் சுட்டுக் கொடு, இரண்டையும் நான் ரசூலுல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன உடனே தேவினா ஜாபிருடைய மனைவி ஆட்டை அறுத்து அதை சுத்தம் செய்து அந்த ஆட்டு வெட்டி சால்னா வச்சு பிறகு ரொட்டிகளை சுட்டு அவங்கள்ட்ட கொடுத்தாங்க.
சேதுனா ஜாபிர் அவர்கள் அந்த ஆட்டு இறைச்சியையும் ரொட்டிகளையும் எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹ் இடத்துல வந்தாங்க. வா அத்தாபிஹா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே சாப்பிடாம எல்லா மக்களையும் கூட்டுவாங்க என்று சொன்னாங்க. உடனே ஜாபிர் அவர்கள் மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு சென்றார்கள். நிறைய மக்கள் வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களும் வந்த பிறகு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குழு எல்லோரும் சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க, எவ்வளவு தேவையோ அவ்வளவு சாப்பிடுங்க. ஆனால் ஒலா தக்சிரு ஆலம, நீங்கள் இறைச்சியை சாப்பிடுகிற பொழுது இறைச்சிகளை மட்டுமே சாப்பிடுங்கள், எலும்பை கடித்து துப்ப வேண்டாம், எலும்பை கடித்து துப்ப வேண்டாம், எலும்புகளை மட்டும் அப்படியே போட்டு விடுங்கள், இறைச்சிகளை மட்டும் சாப்பிடுங்க. கையை சாப்பிடுங்க, எலும்பை நீங்க சூப்பலாம், அதை வந்து அதை சூப்புறது தப்பு இல்லை, எலும்பு எலும்பை மட்டும் கடிக்கக்கூடாது, சாப்பிட்டு எலும்பு அப்படியே போட்டு விடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சஹாபாக்கள் வந்தாங்க. வந்த உணவோ இரண்டு மூன்று பேருக்கு போதுமான உணவு தான் வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட சொன்ன உடனே எல்லா சஹாபாக்களும் வயிறார சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு அந்த இடத்துல சாப்பிட்ட இடத்துல சாப்பிடப்பட்டு ஆட்டு இறைச்சியினுடைய எலும்பு துண்டுகளை மட்டும், கடிக்கப்படாத உடைக்கப்படாத எலும்பு துண்டுகளை மட்டுமே கிடந்தது. ரசூலுல்லாஹ் சும்மா இன்னஹு ஜமஹல் இபாமே, எல்லா எலும்பு துண்டுகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்று சேர்த்து வச்சாங்க. ஒன்று சேர்த்து வச்சு தன்னுடைய புனிதமான கைகளை அந்த எலும்பு துண்டுகளை ரசூலுல்லாஹ் வச்சாங்க. வச்சு சும்மா தக்கல் நம்ம பிறகு சில வார்த்தைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்க. அதற்கு பிறகு சுப்ஹானல்லாஹ், ஃபைத ஷாத்து காமத்து தன்ஃபுது தனபஹா, சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எலும்பு துண்டுகளை மொத்தமா ஒன்று சேர்த்து வச்சு சில வார்த்தைகளை ரசூலுல்லாஹ் ஓதிய பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எலும்பு துண்டுகளை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ உயிர் பெற்று எழுந்து விடு என்பதாக. சுப்ஹானல்லாஹ். உடனே அந்த எலும்பு துண்டுகளெல்லாம் ஆடாக உயிர் பெற்று முழு ஆடாக எழுந்து நின்று தனது தன்னுடைய வாளை அந்த ஆடு அந்த ஆடு ஆட்டியது. ஆச்சரியமா இருக்கும். அப்படியே சஹாபாக்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டாங்க. ரசூலுல்லாஹுடைய துஆவுடைய வலிமையை பாருங்க. அறுக்கப்பட்ட, சமைக்கப்பட்ட, சாப்பிடப்பட்ட அந்த ஆட்டினுடைய எலும்பு துண்டுகள் ரசூலுல்லாஹ் கை வைத்து துஆ செய்த பொழுது அல்லாஹ் தஆலா இந்த ஆட்டுக்கு கூட உயிரை கொடுத்து விட்டார். சையதுனா ஜாபிரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புது ஷாத்தக்க யா ஜாபிர், ஜாபிரே நீங்க கொண்டு வந்த ஆட்டை நீங்களே கொண்டு போங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரக்கல்லாஹு ஃபீஹா, உங்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். சையதுனா ஜாபிர் அவர்கள் அந்த ஆட்டை பற்றி கொண்டு ஓட்டி கொண்டு பிடித்து கொண்டு வீட்டிற்கு வருகிறார். மனைவி ஆச்சரியமா பார்க்கிறாங்க. நம்ம ஒரு ஆட்டை அறுத்து ரசூலுல்லாஹ்க்கு சாப்பாடு கொடுத்தோம், நம்முடைய கணவர் இன்னொரு ஆட்டை கொண்டு வராங்களே என்று மனைவி ஆச்சரியமா பார்த்து கேட்டாங்க. மகாதாயா ஜாபிர், ஜாபிரே இது என்ன என்று கேட்டாங்க. அவர் சொன்னாரு, நம்ம ரசூலுல்லாஹ்க்கு ஆடு அறுத்து சாப்பாடு கொடுத்தோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆட்டுக்கறியை சாப்பிட்டு விட்டு சாப்பிடப்பட்ட அந்த எலும்பு துண்டுகளை ரசூலுல்லாஹ் கை வச்சு துவா செஞ்சாங்க. லனா அல்லாஹ் தஆலா நபியினுடைய துவாவை கொண்டு சாப்பிடப்பட்ட ஆட்டை கூட அல்லாஹ் தஆலா நமக்கு உயிராக்கி கொடுத்து விட்டான் என்று சொன்ன பொழுது ஜாபிருடைய மனைவி ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க, அஷ்ஹது, நான் மீண்டும் மீண்டும் சாட்சி சொல்லுகிறேன், அன்னஹு ரசூலுல்லாஹ், அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கு நான் சாட்சி சொல்லுகிறேன் என்பதாக அவங்க சொன்ன செய்தியை நம்ம ஹதீஸ் ஷரீஃபிலே மிஃப்தாஹுல் அஸ்மா என்ற கிதாபிலே இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஆக ரசூலுல்லாஹ்வுடைய துஆவுக்கு அல்லாஹ் தஆலா எத்தனை பெரிய வலிமையை கொடுத்திருந்தா அறுக்கப்பட்ட சாப்பிடப்பட்ட அந்த ஆட்டுக்கு கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போன ஆட்டுக்கு ரசூலுல்லாஹ் திரும்ப துஆ செஞ்சு உயிர் கொடுத்து எழுப்புனாங்கன்னு சொன்னா நாயகத்தினுடைய துஆவுடைய வலிமையை நம்ம புரியும். அதே போல ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸரத் அலி அவர்கள் சின்ன பிள்ளையார், பதினைந்து வயது உடைய வாலிபராக ஹஸரத் அலி அவர்கள் இருந்த பொழுது ரசூலுல்லாஹ் ஹஸரத் அலியை கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னாங்க, அலியே, நீ யமன் நாட்டுக்கு போங்க, யமன் நாட்டினுடைய நீதிமன்றத்துக்கு நீதிபதியா உங்களை நான் ஆக்குகிறேன், இங்கே யமன் நாட்டினுடைய நீதிமன்றத்துக்கு போய் மக்களுக்கு தீர்ப்பு வழங்கணும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்ன பொழுது அலி சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ் ஆசுனி வான ஹதசு சின்னி, நாயகமே நானும் சின்ன பிள்ளை, பதினஞ்சு வயசு தான் ஆச்சு, ஒரு டென்த்து படிக்கப்பட்ட வயசு தான் பதினஞ்சு வயசு, பதினஞ்சு வயசு பிள்ளையான என்ன போய் அவ்வளோ பெரிய நாட்டினுடைய கோர்ட்டுக்கு நீதிபதியா அனுப்புறீங்களே, நான் சின்ன பிள்ளை, எனக்கு வந்து சட்டங்களும் தெரியாது, நீதிமன்றத்துல தீர்ப்பளித்த அனுபவமும் எனக்கு கிடையாது, யார சொல்லலாம் லஹின்மலி பில் கலா, எனக்கு தீர்ப்பளிக்கவே தெரியாது, சட்டங்களே தெரியாது, நான் எப்படி அங்க போவேன், எப்படி தீர்ப்பளிப்பேன் என்பதாக கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, தலி நீங்கள் தைரியமாக செல்லுங்கள், நான் உங்களுக்கு துஆ செய்கிறேன். அல்லாஹ் தாலா உங்களுடைய உங்களோட உள்ளத்திற்கு அல்லாஹ் தாலா நேரான வழிகளை காட்டுவான். சட்டமே தெரியாத உங்களுக்கு அல்லாஹ் தாலா நீதி வழங்குவதற்கு தேவையான அத்தனை சட்டங்களை அல்லாஹ்வே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். மட்டுமல்ல, சப்பித்து லிசானக, நீங்கள் நீங்கள் நீதிமன்றத்திலே தீர்ப்பு வழங்கும் பொழுது எந்த தடுமாற்றமும் இல்லாமல் தெளிவாக உறுதியாக தீர்ப்பு வழங்கும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுடைய நாக்கிலே அல்லாஹ் தஆலா வெளியாக்குவான் என்பதாக ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சு அனுப்பிட்டார். யோசிச்சு பாருங்க, பதினஞ்சு வயசு புள்ள ஹஸ்ரத் அலி, யமன் நாடு பெரிய நாடு, பதினஞ்சு வயசு பிள்ளையான ஹஸ்ரத் அலிய யமன் நாட்டுக்கு நீதிபதியா ரசூலுல்லாஹ் அனுப்புனாங்க. அவருக்கு சட்டங்களும் தெரியாது, நீதியை பற்றிய இந்த அனுபவம் கிடையாது. ரசூலுல்லாஹ் துஆ செஞ்ச காரணத்தினால பதினஞ்சு வயசுலேயே மிகப்பெரிய நீதிபதியாக நீதிமானாக ஆன ஆகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் அலிக்கு கொடுத்தா ரசூலுல்லாஹ் துஆவை கொண்டு. சரின்னு அலி சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கேட்ட துஆ, இந்த துஆவுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் எனக்கு துஆ செஞ்ச பிறகு அல்லாஹ் தஆலா மிகச் சிறந்த நீதிபதியாக அல்லாஹ் என்னை ஆக்கினான். அதற்கு பிறகு எத்தனையோ வழக்குகளை நான் சிறந்த தீர்ப்புகளை வழங்கினேன். எந்த வழக்கிலும் தீர்ப்பு வழங்கும் போது எனக்கு தடுப்பா தடுமாற்றமோ குழப்பங்களோ ஏற்படவில்லை என்பதாக ஹஸரத் அலி அவர்கள் சொல்லும் செய்தியை நாம் அதே திரையிலே பார்த்தோம். ஆக ரசூலுல்லாஹுடைய துஆ என்பது ரொம்ப பாக்கியமானது, உயர்வானது. அந்த ரசூலுல்லாஹுடைய துஆ யாருக்கு கிடைக்குமோ அல்லாஹ் அவர்களுக்கு உயர்ந்த அந்த உயர்ந்த அந்தஸ்தை வழங்குவதாக நாம் அதே சிறையிலே பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா நபியினுடைய துஆக்களை நமக்கு பெற்றுத் தரக்கூடிய உயர்ந்த வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.